தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பேர்ல thalapathy அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. 2 நாட்களாக அதை பற்றி தான் சமூக வலைதளங்களை பரவலாக பேசப்படுகின்றது. ஒருபுறம் இவர் பிஜேபியின் பி டீம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் அவரை தூக்கி வச்சு அவருடைய ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த தருணத்தில் 2026 அவர் வந்து சட்டமன்ற எலெக்ஷனில் வந்து அவர் வந்து நிற்கிறதா அவர் வந்து சொல்லியிருக்காரு. இவருடைய கொள்கைகள் என்ன, கோட்பாடுகள் என்ன? ஆல்ரெடி இருக்கக்கூடிய கட்சிகளை இங்கே திணறிட்டு இருக்கும் பொழுது இவர் எதற்கு அரசியல் வந்திருக்காரு அப்படின்னு பலர் பேசி கொண்டிருக்கின்றனர். தன்னுடைய மூவியில் பல லட்சம் வாங்கிட்டு இருந்த இவர் அதையெல்லாம் விட்டுட்டு அரசியலுக்கு இவ்வளோ தைரியமாக வந்ததையே நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாராட்டணும். சிலர் வந்து இவர் வந்து இதில் வந்துட்டு பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இவர் அரசியல் வந்திருக்காரு அப்படின்னு சிலர் பேசுகிறாங்க. அப்படி எதிர்பார்த்திருந்தா சாதாரண ஒரு கவுன்சிலராக நின்று ஜெயிக்கிறதே மிகப்பெரிய கடினமான ஒரு இலக்காக இருக்கும் பொழுது இந்த சுச்சுவேஷனில் இவர் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. சினிமாவில் இவர் தான் நம்பர் 1 பொசிஷனில் இருக்கார். அதையே பார்த்துட்டு இருக்கலாம்ல. காலம் கடந்து, அதாவது பட வாய்ப்புகள் இன்றி வராமல் இருக்கிறதுக்கும் பட வாய்ப்புகள் இன்னும் 10 வருஷத்துக்கு அவர் நடிக்க முடியும். நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். ஆனால் அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு தைரியமாக இறங்கியிருக்காரு. இதில் வெற்றி கிடைக்குதோ தோல்வி கிடைக்குதோ அடுத்த பட்சம். ஆனால் தைரியமாக இறங்கினதை பாராட்டாமல் சில பேர் வந்து எதுக்கு இப்படி இவ்வளோ பெரிய பேராசை, நடிகராக இருக்கணும், அதுக்கப்புறம் அரசியலுக்கு வரணும், முதல்வர் ஆகணும், பல லட்சங்கள் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கோடு வராரு அப்படின்ற மாதிரி சிலர் பேசுகிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விஜயோடைய வருகை உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள்.